சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கறி வாடுடா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கறி வாடுடா, வாய பழம் தோலுடா.
ஏய்
அடங்கோத்தா போட்டா
ஏய் அழகு பாடிய வந்த பாடலை மறுபடியும் பாடு.
பாடலை ஏன் என்ன பாட்டு பாடுன்னு புரியலையா?
புரியவில்லை.
புரிஞ்சுங்க வரைக்கும் சிரிச்சாங்க, புரியாது உனக்கு என்ன எனக்கு என்னன்னு உக்காந்துக்கிறாங்க.
சிரித்தார்கள். அப்படியா?
வாங்க மெதுவா பாடுவா.
மெதுவாக பாட வேண்டும். ஆமா,
ஐயோ பெருமா பாட சொன்னா.
வாய் திறந்து மெதுவாக பாட வேண்டும்.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கறி வாடுடா, வாழை மீனு காலுடா, உன் வாயிலையும் ஆட வாயப்பைய தோலுடான்னு சொன்ன, அதுல அடிக்கிற என்ன அடியா
அழகு அழகு அழகு. என்னுடைய வாழ்வில வாழைப்பழம் தோலு.
தோழி?
அப்ப பழகப்படுவ.
அப்ப பையன் தான் வாங்க உனக்கு. சரி எஜமா அதெல்லாம் விடு. கொரோனா தான் போயிடுச்சா, என்ன இந்தியா மாதிரி மாஸ்க் போட்டாந்துக்கிற?
அழகு நான்காவது வந்து கொண்டிருக்கிறது.
எத்தனை அலை வந்தாலும் உன்ன வாரி போலியா?
எனக்கு வாழ்வை வச்சிக்க வச்சிக்க.
அச்சிக்க வச்சிக்க வச்சிக்க வா இடுப்புல இல்ல
ஸ்ரீ பரணி நாடகமன்ற ஓனர் உரிமையாளர் பால சுப்பிரமணியை புண்ணியவான் 1 லட்சம்.
உண்மையாளரி 1,00,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அது போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் இளையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
அப்படியா?
எப்பேற்பட்ட மண்ணாதி மண்ணெல்லாம் மண்ணை கவராங்க, அது போனா போது விடுவோம்.
ஆமா. அழகு போனார் பரணி நாட்டில் நம்முடைய அன்றாட வேலைகள் என்ன?
சொல்லுமா போதுங்க. நம்ம ரெண்டாவது வேலை கேக்குறீங்க.
ஆமா.
கோயில் சிலையை திருடுவது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, செவுரு ஏறி குதிப்பது, செருப்பால் அடி வாங்குவது, கமல் சூச்சி விளையாடுகிறாரு.
திருமதி நாட்டில் கொலை.
அவ்வளவு பெருசு உள்ள போகாது.
ஏய் உனக்கு பழக்கமில்லை.
நீங்க அந்த பயங்கரம் கிடையாது. கிடையாது.
நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு கற்பழிப்பு.
நாட்டில் கோலை கொள்ளை கழுபழுப்பு கழுபழுப்பு. புத்தி தெரிஞ்சுதான் போக்கஸ் கத்துக்கிறாங்க.
போகஸ் கட்டிடுறாங்க.
ஊருக்கு ஊருக்கு குண்டு பல்பு வச்சுட்டு உத வாங்கிறான்பா. சூப்பரா போட்டுக்கிறாங்க. லைட்டு அமைதியாக்குறாங்க.
அழகா இருக்குது அம்சமாக.
இந்த பிக்கப்
போனது போனது அமைச்சர் கவலை பொருளா போட்ட போறான்.
மாலை வச்சுட்டு வந்தாங்க. அடப்பா எங்களை பார்த்து வரக்கூடாது. என்ன பண்ணுகிறேன்? ஐயோ, ஃபர்ஸ்ட் நீ எதுக்கு மாஸ்க் கட்டாதுன்னு இப்பதான் தெரியுது.
என்ன
உன் மூக்கு நடப்ப 3 மீட்டர் இருக்குது.
அதுக்கு
உன் பல்ல சிப்பலாட்டுக்குது.
அப்புறம்
ஆண்டவனால அந்தி சில்லாத இந்த பேர் மூக்கடா எழுதுவான் உனக்கு.
அவ்வளவு பெருசா இருக்கின்றது.
அவ்வளவு பெருசா தாங்குது. அந்த பிரம்மதேவன் மூக்க பாடும்போது குப்பர் பத்திலே எழுதிட்டு இருக்கிறான் போல இருக்குது.
அழகு அவ்வளவு பெருசா அழகு.
எந்த பேர் மூக்குடா எப்பா அங்க நிஜமா
இந்த மூக்கமலை பற்றி எப்போதுமே கவலை பேசாதே.
நிஜம் என்ன காரணம்?
ஏனென்றால் மகாபாரதத்தில் அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுன மகாராஜாவுக்கு 32 லட்சணங்கள் இங்கிலீஷ்ல எனக்கு இருப்பது 2 லட்சணம்.
ஏனென்றால் மகாபாரதத்திலே அர்ஜுனன் சொல்லக்கூடிய அர்ஜுன் மகாராஜாவுக்கு 32 லட்சணங்கள். ஆமாங்க. என்ன பாத்தியா
ஒன்று இந்த மூக்க, இந்த பழனிக்கு அழகுடா.
அந்த மூக்குல உள்ள 2 கிலோ சளிக்குதுமா. சிந்தி சிந்தி அது உள்ள போட்டு மூக்க பத்தி பெருமையா பேசுறாங்க. அர்ஜுன மகாராஜா என்பவர் யார் தெரியுமா?
யார்?
பஞ்ச பாண்டவர்களே நடுப்பிறந்தவர், வில்லுக்கு விஜயன் என்ற பெயர் பெற்றவர், ஆண்களே ஆணின் மீது பார்த்து ஆசைப்படக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அழகு கொண்டவர்.
நடுபிறந்தவர்,
எத்தனை பெண்கள் தன்னுடைய தவ நிலைமை கழித்த பதிலும் தன்னுடைய தவ நிலைமையில் நேர்மையாக உறுதியாக இருந்தவர். அவரை கொண்டாந்து மூக்கல சேகரிய நியாயமா இது?
அழகு அது திறமையடா, திறமை.
உன் திறமையும் ஆட்டுல இருக்கிற இறமையும் ஒண்ணுங்க.
அழகு என்ன என்று உரைத்தாய்?
அழகான 6 பொங்கலுங்க.
அட சாப்பாட்டு ராமா 24 சாப்பாடு சாப்பாடு வரும்.
24 மணி நேரம் அந்த மெத்த மேல இலை வச்சுங்க நாங்க தான் துண்ணு கொடுக்குறோம். இவர் இலை மஸ்தி ஏந்து வந்துட்டாரு, இவர் துண்டுறதே கிடையாது. உண்மையாவே சொல்ற மக்களை, தானத்துல சிறந்த தானம் ஒரு மனுஷனுக்கு என்ன தானம் தெரியுமா? தெரிஞ்சவங்க சொல்லலாம், தப்பு கிடையாது, ரொம்ப சந்தோஷம். ஆனா உண்மையா முதல்ல ஒரு மனுஷனுக்கு முதல்ல என்ன தானம் முக்கியமான தானம் கேட்டீங்கன்னா நிதானம். அந்த நிதானத்தை கையாண்டா எப்பேற்பட்ட ஆட்சிக்கு ஒன்னாலும் போகலாம், எந்த நிலைமைக்கு ஒன்னாலும் போற மனுஷனுக்கு முதல்ல தேவை பொறுமை. அந்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அந்த பொறுமை, அந்த நிதானத்துக்கு அப்புறம் ஒரு தானம் எந்த தானம் பாத்தீங்கன்னா அதுதான் அன்னதானம். அப்பேற்பட்ட சாப்பாடு, அழகான உபசரிப்பு, நல்ல முறையில சாப்பாடு போடுறாங்க. சத்தியமே எந்த குறையுமே கிடையாது. ஏன்னா ஆட்டுக்காரனால போதும் இந்த சோறு பத்தி பேசுவாங்கன்னு நினைச்சுவாங்க. நான் உண்மையா சொல்றேன், குறையே கிடையாது. அவ்வளவு சாப்பாடு அழகா சாப்பாடு போடும்போது அந்த அண்ணனுங்களாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஏன்பா நாங்க ஆட்டுக்காரர்களே சமைச்சுக்கிறோம், ஆட்டுக்காரங்க கூட்டப்படாத சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றதா கூட இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
இவன் பெருமாச்சுன்னா பிளகா வாங்கி மூலிகை தூண்டாங்க மெத்த மலர்ந்து ஏந்து வாடனா என்னன்றான், ஏன்பா நீங்க வைக்கிறது கூச்சப்படாது வைங்க வாங்க. இன்னாத்துக்கு தான் சோறு சோறு அப்படி அழகுனிய என்ன வந்து சாப்பாடு நம்மளாம் நினைச்சுருக்கிறோம் குண்டாக்கிறோம் தான் நிறைய துணு வந்து ஒல்லியாக்கிறோம் துண்ண மாட்டேன்னு. சத்தியமா சொல்றேன், இந்த ஒல்லியாகிறவன் துண்டு தீனிக்கு நம்மளா ஈடு கொடுக்க முடியாது சாமி. அவனுக்கு வாரி எலும்புல தான் சொருகிறானுங்களா என்னான்னு ஒண்ணும் தெரியல. எப்பா வாரி வாரி மம்தியில போடுற மாதிரி போட்டுக்கினே இருக்கிறான். சத்தியமா சிரிக்கிறதுக்காக சொல்லுங்க, நடக்கிற உண்மை இது. இந்த சோறு போட்டுனே வராங்கன்னு வச்சுக்க, அப்பதான் அந்த தண்ணி குடிக்கிற கிளாஸ் சோறு மட்டும் அப்படி மேல தூக்கிறோம். தூக்கணும்னா சோறு நிறைய வச்சுட்டு போடுறாங்க. ஒண்ணு என்னன்ற, ஏம்பா நீங்க இன்னத்துக்கு தனிடா சோறு வைக்கிறீங்க, நான் துண்ணவே சும்மா நாங்களாம் இங்க மிஷின் போடுறாரு, இந்த கறி குழம்பா பார்த்து ஊத்திடுறாங்க பாரு. அப்பதான் பின்னாடி திரும்பி எதனா பேசுங்கிற கோயம்பு நிறைய ஊத்திட்டு போடுறாங்க. ஒன்னு என்னன்றா கோயம்பு தலைப்பாய் வச்சு இவன் சோறு எத்தாங்க நான் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்டா இப்படி ஏமாத்தி தூண்டுற? அண்ணன் கூட சோறு வச்சு வச்சுக்கிறான், கௌரவம் ஆகுது. நம்ம போய் இப்ப ஆட்டாரத்து கேட்டா ஒரு இப்படி போட போறாங்க. அறுசுவை உணவு குறைந்தது முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது. அப்பேற்பட்ட சோறு துண்டு வந்துட்டு ஒரு குறை சொல்றாங்க.
அழகு என்ன குறை?
உப்பிட்டவரை உள்ளளவு வரைக்கும் நினைக்கணும்.
ஆமாம்,
ஒரு புடி சோறு போட்டாலும் உயிர் போற வரைக்கும் மறக்கவே கூடாது.
மறக்கவே கூடாது.
அந்த சோறு துண்டு வந்தவங்களை குறை சொல்றேன் நியாயமா இது?
அதுதான் என்ன குறை?
உண்மையாவே சொல்றேன், லட்டு கூட இப்பதான் புடிச்சுக்கிறாமா, ஜீரோ கூட கையில லட்டு வச்சாங்க, வாய்ப்பு வச்சாங்க, கறி குழம்பு வச்சாங்க, எல்லாம் என்னடா வச்சு எல்லாம் நல்லா தான் வச்சாங்க. ஒரே ஒரு குறை வச்சாங்க. என்னப்பா குறை? எல்லாம் சரி, எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்க. ஏன்னா மொத்த போட்டா ரசம் உனக்கு கட்டி கட்டியா வைப்பாங்க.
கட்டுக்கு நல்லா குழம்பு
கட்டி கட்டியா இருந்தா காரு கொஞ்சம் கம்மியாட்டியா
ஐயா, உங்க பேர் சொல்றது ஐயா.
ரசம் எது காரு கோயம்புன்னு கூட தெரியாது, துண்ணுங்க எடுக்கிறீங்க. சரி அது மாதிரி கவலைப்படாதே.
என்ன எனக்கு சார்?
உன்னை பத்தி இவங்க கிட்ட நான் பெருமையா சொல்றேன். ஏதோ என் சக்திக்கு முடிஞ்ச காமெடி பண்றேன்.
ஆமாம்.
பாதி ஜனம் சிரிக்குதுங்க, பாதி ஜனம் சிரிக்கல. ஏன் தெரியுமா?
ஏய்
இன்னைக்கு என்னதான் நவீன உலகம் கலர் லைட்டு மைக் செட்டு மோளம் வச்சு நம்ம விதவிதமா நாடகம் ஆடினா கூட இந்த பொம்பளைங்க வந்து டான்ஸ் ஆனா தான் வயசான கிழங்கு கூட கலகலன்னு சிரிக்குது.
ஏய், சிரிக்கின்றார்கள்.
நீ வந்து வச்சுக்கியா, அட அந்த பொறம்பக உள்ள போ சொல்லு பண்ற.
ஏய் ஏய், யார் அப்படி உரைத்தது?
சரிப்பா, அந்த தாத்தா என்ன சொல்லுகிறாரு?
என்ன சொல்றாரு?
அட அந்த மூவனை உள்ள போக சொல்லிட்டு பொண்ணுங்களை வந்து ஆட சொல்றாரு. சரி, நீ கவலைப்படாதே, உன்னை பத்தி அவருக்கு தெரியுமா?
தெரியாது.
நான் பெருமையா சொல்றேன்.
எனக்கு சொல்.
எனக்கு தெரியுமா யார் தெரியுமா?
யாரு?
எப்பேர் பட்டவர் தெரியுமா? அவர் பேர் தெரியுமா?
எப்படிப்பட்டது?
அவர் புகை தெரியுமா? இறக்கு இறக்கு நல்லா. நான் தான் குத்துட்டு வரல.
ஐயா,
நான் சொல்றேன். எஜமா, என் 10 வருஷம் ஃப்ரெண்டு அவரு.
அழகு. அப்படியா?
நான் குத்தாரு. எஜமா நீ கவலைப்படாதே, உன்னை பத்தி நான் பெருமையா சொல்றேன்.
ஏய், எனக்கு சார்.
எஜமா யார் தெரியுமா? எப்பேர் பட்டு தெரியுமா? பேர் தெரியுமா? புகை தெரியுமா? எஜமா பாய்வதில புலி குட்டி, ஓடுவதில் ஒரு சிறுத்தை குட்டி, உக்காரத்துல சிங்க குட்டி, உங்க மேல மெத்த மேல தோன்றத்துல பண்ணி குட்டி.
புலிக்குட்டி, சிரித்த குட்டி.
எங்க எஜமா யாரு?
யாரு?
எப்பேர் பட்டவரி?
எப்படிப்பட்டவரு?
ஐயா வீராதி வீரன், சூராதி சூரன், உங்க சூத்து காட்டி பேரன்.
ஏய்,
ஒரு எஜமான பார்த்தா மதிப்பு மரியாதை சாப்பிட்டேன்னு கேட்கணும்.
ஆமாம்.
வந்துக்காரவங்க சாப்பிட்டேன்னு கேட்டாங்களா?
அழகு. யாருமே கேட்கவில்லை. அழகு அழகு.
நான் கேட்கிறேன், எஜமானி வயித்துக்கு என்ன தூண்டுறா?
என்ன?
பீ தூண்டுறேன், அவன் தான் சொல்றான். எங்க எஜமா பீலா தூண்டுறது கிடையாது, பீ பிரியாணி, பீ பிரியாணி.
ஏய், பீட் பிரியாணி
இந்த கதையை பேசியிருந்தா 5 பைசா புரியாதுங்க கிடையாது.
இல்லை.
அந்த பொண்ணுங்களை பிடிக்கலாம்.